கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் நம்ம பார்க்க போறது யாருன்னு கேட்டா ஆகார். ஆகாரை குறித்து நம்ம அநேக காரியங்களை கேட்டு அறிஞ்சிருப்போம், நிறைய போதிச்சிருப்பாங்க, நிறைய போதனைகளை நம்ம அவங்கள குறித்து நம்ம கேட்டிருப்போம். ஆனா ஆகாரை பத்தி வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது, ஆகாருக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் பண்றார். அவங்க யாருன்னு கேட்டா அவங்க ஒரு அடிமை பெண். அந்த அடிமை பெண்ணுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஆதியாகமம் 16:10 என்ன சொல்லுது அப்படின்னா, கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வாக்கு பண்றார். இந்த வாக்கு யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாக்கு ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். எப்பொழுதுமே வேதம் முழுக்க சொல்ற காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, ஆண்களை மையப்படுத்தி நிறைய வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆதி பிதாவாகிய ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட ஒரு வாக்கு ஒரு அடிமை பெண்ணாகிய ஆகாருக்கு ஆண்டவர் இந்த வாக்கை கொடுக்கிறார். என்ன வாக்கு அப்படின்னா, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாருக்கு ஆண்டவர் இந்த வாக்கு கொடுக்கிறார். ஒரு அடிமை பெண், அடிமை பெண்ணாய் ஆகார் ஆபிரகாம் இடத்துல வருகிற ஆகாருக்கு ஆண்டவர் எப்படி இப்பேற்பட்ட ஒரு வாக்கு கொடுக்க முடியும்? அவங்கள பத்தி எதுவுமே இங்கே சொல்லப்படலை. அவங்க கர்த்தருக்காக இப்படி இருந்தாங்க, கர்த்தருக்காக இதை செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல எங்குமே குறிப்பிடப்படலை. ஆனாலும் ஆண்டவர் இந்த வாக்கு அவங்களுக்கு எப்படி ஒரு நம்முடைய விசுவாச தந்தை ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு ஆகாருக்கு எப்படி ஒரு ஆண்டவர் கொடுத்தார் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு அவங்க ஒரு அடிமை பெண்ணு, அதாவது லெஜெண்டரி டேல், பழங்கதைகளில் ஒன்று என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த ஆகார் என்பவங்க யார் அப்படின்னு கேட்டா, இந்த ஆகார் வந்து பார்வோன் குமாரத்திகளில் ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்போ இது எங்க வருது அப்படின்னு கேட்டா, ஆபிரகாம் வந்து அவருடைய பயண பாதையில தொடர்ந்து வரும்போது பார்வோன் ராஜா வந்து என்ன பண்ணிடுறாரு, சாரால கடத்தி கொண்டு போயிடுறாரு. அப்ப அந்த கடத்தி கொண்டு போகிற சூழல்ல சாராள் வந்து ராஜாவுடைய அரண்மனையில தங்க வைக்கப்படுறாங்க. அப்ப தங்க வைக்கப்படுறப்போ இந்த ஆகார் வந்து சாராள் அங்க வழிபடுகிற முறைமைகள், சாராள் ஆண்டவரை தொழுது கொள்ளுகிற முறைமைகள், இது எல்லாவற்றையும் பார்த்து ஆகார் வந்து இதுல இந்த காரியங்களை கவர்ந்திழுக்கப்படுறாங்க. இந்த இவங்க தொழுது கொள்ற தெய்வம் தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, ஏகோவா தேவன், யாவே தேவனை அவங்க ரொம்ப விருப்பப்பட்டு ஆண்டவரை அவங்க ஏற்றுக்கொண்டு அவங்க என்ன பண்றாங்க, ஆண்டவரை இவங்க கூட சேர்ந்து ஆண்டவரை தொழுது கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த சாராள் விடுவிக்கப்பட்ட நேரத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆகார் போயிட்டு பார்வோன் ராஜா கிட்ட போய் கேக்குறாங்களாம். என்ன சொல்லிட்டு, நானும் வந்து சாராளோட ஆபிரகாமோட நான் அவங்க கூட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்களா கேக்குறாங்க. அப்போ பார்வோன் ராஜா மிகுந்து அதிர்ந்து போயிட்டு, இது என்ன இது, நீ ஒரு ராஜகுமாரத்தி, நீ இவங்களோட போனா நீ அடிமை பெண்ணாதான் நீ போகணும், நீ எகிப்து தேசத்துல இவங்க கூட போனா நீ அடிமையா தான் நீ வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்றாராம். இல்ல, எனக்கு இவங்க தொழுது கொள்ற தேவனை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இவங்க வணங்குற தெய்வம் தான் உண்மையான தெய்வம்ன்றதை நான் உணர்த்தப்படுறேன், அதனால ஆபிரகாமுடைய தேவன் தான் என் தேவன் சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்களா, நான் அடிமை பெண்ணா வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நான் சாராள் ஆபிரகாமோடய நான் போறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்களாம், ஆபிரகாம் சாராளோடு கடந்து வந்தாங்களாம். இப்படி பழங்கதைகளில் ஒன்று அது. ஆனாலும் இது உண்மையான நிஜமான தொன்மையான கதைகளில் எழுதப்பட்ட ஒரு உண்மை சம்பவம். அதனாலதான் ஆண்டவர் இந்த இடத்துல இது நம்மளுக்கு ஒரு மறைக்கப்பட்ட சத்தியமாக, ஒரு மறைக்கப்பட்ட காரியமாக வேதத்துல உள்ளது. அப்போ ஆண்டவர் எப்படி இந்த ஒரு காரியத்துக்காக அவங்க என்ன பண்ணிட மாட்டார், ஆண்டவர் இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை அவங்க கொடுத்திருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது, கொடுத்திருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடையாது. அப்போ ஆண்டவர் இவ்வளவு பெரிதான ஒரு ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை, வாக்குத்தத்தம், ஒரு பெண்ணு, அடிமை பெண்ணு சாராள் கூட ஆண்டவர் சொல்லல. ஆனா ஆகாருக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டா, அவங்க தேவன் மீது வைத்துள்ள அந்த பக்தி வைராகியத்திற்காக, அவங்க தேவன் மேல காட்டின அந்த அன்பிற்காக, எல்லா தெய்வங்களை, எகிப்திய அந்நிய தெய்வங்களை அவங்க விட்டுட்டு நான் அடிமை பெண்ணா போனாலும் பரவாயில்ல, நான் ஆபிரகாமோட தான் நான் கடந்து போவேன்னு சொல்லிட்டு அவங்க யாவே தேவனாகிய கர்த்தரை நம்பி அவங்க வந்ததுனாலதான் கர்த்தர் இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை ஆகாருக்கு கொடுக்கிறார். ஆகாருடைய சந்ததி, அவங்க சந்ததி தான் இஸ்மவேல் சந்ததி, இப்ப இருக்கிற இஸ்லாமிய சந்ததி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சொல்லப்படுது. அதே வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். பாருங்க, ஒரு அடிமை பெண், எல்லாராலும் தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலை, எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. கணவனே என்ன பண்றாரு, சாராளுடைய பேச்சை கேட்டு என்ன பண்றாரு, ஆண்டவர்கிட்ட வாக்கு பெற்று நீ அனுப்பிவிடுன்னு சொல்றாரு. அனுப்பிவிட்ட போதிலும் கர்த்தர் அவங்களை கைவிடவே இல்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கும் பாருங்க, நம்ம யார் கைவிட்டாலும் சரி, நம்மளை யார் நம்மளை துக்கப்படுத்தினாலும் சரி, நம்மளை யார் நம்மளுக்கு நெருக்கமானவங்க, நம்மளோடு இணைந்து இருக்கிறவங்க, நம்முடைய கணவனாலும் சரி, இல்லை நம்முடைய யாரா இருந்தாலும் சரி, யார் எந்த சூழ்நிலையில நம்மளை விட்டுட்டு போனாலும் ஆண்டவர் நம்முடைய நிலைகளை, நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்து நம்மளை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் பல பெண்கள் பலவித காரியங்களில இன்னைக்கு என்ன பண்ணிருக்கலாம், நீங்க இழந்து போயிருக்கலாம். நான் என் கணவனால நான் கைவிடப்பட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திகைச்சு நிற்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் இந்த சிறுமைப்படுத்தப்பட்ட பெண், இந்த அடிமையாய் வந்த பெண் ஆகாருக்கு ஆண்டவர் கை தூக்கி எடுத்து ஒரு துறவை கண்டு அந்த மகனை காப்பாற்றி, இஸ்மவேலை காப்பாற்றி, அவன் சந்ததியை காப்பாற்றி, ஆண்டவர் அவனையும் ஒரு பெரிய ராஜாவாக்கி அவருடைய சந்ததியில பிரபுக்கள் ராஜாக்கள் தோன்றும்படியாக ஆண்டவர் செய்தார் என்பது உண்மையானால், இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் தள்ளப்பட்ட சூழலிலும் தள்ளப்பட்ட நிலையிலும் ஒதுக்கப்பட்ட இன்னைக்கு ஒதுங்கி நிற்கலாம், ஒதுங்கி நம்முடைய சந்ததி எங்கேயோ இருக்கலாம். ஆனால் நீங்க கர்த்தரை நோக்கி ஆண்டவரை உங்க சொந்த இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவரை நீங்க உங்க உண்மை தெய்வமாக நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது, கர்த்தர் உங்களை தூக்கிவிட, உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்க, உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். அப்படியே இந்த வார்த்தைகளை நாம் விசுவாசிப்போம். கர்த்தர் உங்க வாழ்விலே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார் என்பதை நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் உங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே.